சரியே பூங்கொண்டோளம் எல்லாம் வந்து சரியான வெயில் தானே. அந்த மழைக்கு பிறகு தண்ணியை அடிக்கல பூங்கொண்டலுக்கு.
ஆனா
எல்லாரும் காலம் போக முடியாது, எல்லாரும் தண்ணி அடிக்க.
நானும்
அனைவருக்கும் வணக்கம். நான் வசந்த். மீண்டும் ஒரு காலையூடாக உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி அடைகிறேன். ஸோ இன்றைய தினம் எங்கே நிற்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ வந்து எங்களுடைய வீட்டை நிற்கிறேன். ஸோ எப்போயுமே வந்து வேலை திட்டம்னு சொன்னால் கடைக்குள்ளான வேலை திட்டத்தை தான் நான் வீடியோவாக பதிவு செய்கிறேன். ஸோ இன்றைய தினம் நீங்கள் நினைப்பீங்கள் என்ன வேலை நாளில் வீட்டை நிற்கிறேன் அப்படின்னு சொல்லி. ஸோ அன்னைக்கு திங்கட்கிழமை தானே, உண்மைக்குமே வந்து வேலை நாள் தான். அதுவும் வந்து வேலைகள் வர்ற விதம் வந்து கூடவா இருக்கும். ஏன்னு சொன்னால் பொங்கல் வருது இல்லை, 14ஆம் தேதி பொங்கல் அப்படின்றக்க வேலைகள் வந்து தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கும். ஸோ அப்படி வேலைகள் வந்து கொண்டிருந்தாலும் வீட்டை திடீரெண்டு ஏன் வந்து நான் அப்படின்னு பார்த்தேன்னு சொன்னால், அதாவது வந்து வீட்டிலையும் வந்து கொஞ்சம் வேலைகள் இருக்குது. ஸோ அதையும் வந்து செய்து முடிப்போம்னு சொல்லி போட்டு போய் அவங்களுக்கெல்லாம் வெட்டி கொடுத்து போட்டு சரியாக வந்து கடைக்கு இன்றைக்கு நான் போக 10 மணி ஆகிட்டு எஞ்சம்மா வந்து முதல் நாள் பள்ளியை கொண்டு விட்டதானே. அப்போ அதுக்குள்ளே கொஞ்சம் பிஸியாகி 10 மணி ஆகிட்டு அதுக்கு பிறகு எஞ்சம்மாவும் 11 மணிக்கு ஏற்றிட்டு வந்தது. இப்போ வந்து 12 மணிக்கு வீட்டை வந்துட்டேன். ஸோ 12 மணிக்கு வந்து வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சில வேலைகளையும் வந்து செய்து போட்டு, அதாவது வந்து வருஷம் என்று சொன்னாலே உண்மைக்கு வந்து வருஷத்துக்கு வீடு வாசல் எல்லாம் கழுவி நல்லா நீட்டாக வச்சுருப்பாங்க. ஆனால் எங்களுக்கு வருஷத்துக்கு கழுவுறதுக்கான நேரம் வரவே இல்லை. ஸோ எனக்கும் வந்து கடையில் கொஞ்சம் வேலையாக போட்டுது. அதே மாதிரிக்கு பிறந்த நாள் வேலைன்னு சொல்லி கொஞ்சம் பிஸி ஆகிட்டுது. அப்போ அதால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வீடு எல்லாமே வந்து ஒரு கொஞ்சம் ஊத்தையல் படித்த மாதிரி அப்படி இப்படின்னு சொல்லி இருக்குது. அதே மாதிரி அன்றைக்கு நீங்களும் பார்த்துருப்பீர்கள். ஸோ நேற்று தினமாகுமோ அந்த இதெல்லாம் பிச்சு போட்டு அப்படி இப்படியெல்லாம் சொல்லி கொஞ்சம் அசிங்கப்பட்ட மாதிரி கிடக்கு. ஸோ அதெல்லாத்தையுமே வந்து ஒழுங்கு செய்யணும். உள்ளுக்க வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அணு வந்து வீடு வாசல் எல்லாத்தையும் கழுவி கொண்டிருக்குது. இப்போ நான் வந்து வெளியில் இருக்கக்கூடிய சில வேலைகள் எல்லாத்தையுமே வந்து செய்து போட்டு இப்போ நான் அவசர அவசரமாக கடைக்கு போகணும். அப்போ நாங்கள் வந்து வேலைகளை தொடங்குவோம். ஸோ உள்ளுக்குள்ளே கழுவுறதை இங்கே காட்டி கொண்டு வா. புகைகள் எல்லாம் வச்சு சாப்பிடப்பட்டிருக்கு போல இருக்கு. இதெல்லாம் வந்து எல்லாத்தையும் ஊற்றி போட்டு பூங்கொண்டலுக்கு வந்து கனால தண்ணி அடிக்கல எல்லாத்தையும் வந்து இன்றைக்கு கிளியர் பண்ணணும். ஸோ பொங்கலும் வருது தானே, அது எல்லாத்தையும் கஞ்சில் தள்ளு வேணாம். அஞ்சுமா என்ன இதெல்லாம் சாப்பிட்டா எப்படி போடுறது? பழங்களை சாப்பிட்டா அது ஒரு பேக்கில் போடணும், இல்லை குப்பை டஸ்ட்பினுக்கு போகணும். இப்படி இந்த இதில் போட்டு விட்டா கஞ்சல் பேக் தான் நடக்கும். ஏனுமா
ஆ.
பொக்குன்னு நல்ல நித்திரை கொள்கிற இந்த டைமில் கழுவி போட்டு போட வேண்டியான நேஞ்சுமா.
அப்பா ஃபோன் அடிக்கணும்.
ஃபோன் அடிக்குதோ? அப்போ கடையில் இந்த நேரம் அடிக்கணும் போல இருக்கு. ஓகே, அப்போ நாங்கள் இன்னைக்கு கழுவோம். சரியே.
ம்.
பூங்கொண்டலும் இல்லாமல் வந்து சரியான வெயில் தானே. அந்த மழைக்கு பிறகு தண்ணியை அடிக்கிறது பூங்கொண்டலுக்கு. வெயிலாகவும் கூடாது, கடும் வெயிலாகவும் கூடாது. அங்கே கொஞ்சம் எப்படி தண்ணி போகுது இல்லை. அம்மா இல்லை தாத்தா ரிச்சு அந்த வெயிலில். இன்றைக்கு சமையலும் இல்லை. எல்லாம் உடுப்புறதுக்காக இன்றைக்கு சமையலே நிப்பாட்டியாச்சு. எப்படி ஆடி அடிக்க போது தண்ணி ஆ
ம். ம். ஆ.
மேலெல்லாம் அடிக்கணும். எல்லாம் ஊற்ற, ஒரு வாசல் எல்லாம் ஊற்று. எல்லாரையும் கழுவ முடியாது, எல்லாரும் தண்ணி அடிக்காது. ஊற்ற ஊற்ற எல்லாருக்கும் மனசுல ஊற்ற மனசை மட்டும் உடம்ப மட்டும் இல்லை, மனசுல கழுவ மாட்டேங்குது. கொஞ்சம் கொஞ்சம் கொண்டா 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 பிள்ளை கொண்டா.
அப்பா வாசம்.
இங்கே வேற இங்கே நீந்த நீந்தி விளையாடலாம். மீனை பிடிக்க.
ஆ.
ஆ ஆனால் தம்பி அவனுக்கு அடிக்கிறது அந்த முதலில் நிற்கான்.
அப்பா.
அப்போ நான் பூமண்டியில் வச்சு போட்டு பின்சோலெல்லாம் போடக்கூடாதான்னு என்ன சில ஊற்றியல் கொஞ்சம் கூட வச்சுக்கிறபடியாக பின்சோல் போடலாம்.
அது கருதாக்குள்ள வச்சுட்டு கருதி
உங்களுக்கு தெரியும், நீங்கள் உங்களுடைய வேலை என்னவோ அதை மாதிரி பாருங்க. சரியே தெரியுமா?
அந்த நெட்டு
அச்சா துவச்சி கூட சொல்லுங்கோ. உப்பா
அப்பா. அப்பா.
கொஞ்சத்துக்கு இல்லைம்மா, கொஞ்சத்துக்கு சரியா? கொஞ்சத்துக்கு இல்லை, அவர் என்ன மாதிரி இருக்கு.
அவ்வளோ தந்தி கொண்டு வச்சுட்டு வேறு எல்லாத்தையும்
அப்பா
அங்கே அந்த கதிரையா.
திருப்பி கடையில் கிடந்து முடியணும். போய்
ஆமாம், அப்போ சரியான முறிதான் நினைச்சாக்கவில்லை தான்.
இதை நம்பி ஒருத்தன் கடையில் நிற்கிறான். அவனுக்கு ஒரு நாள் 3000 வேலை கொடுத்தே ஆகணும். நாங்கள் மட்டும் நல்லா இருக்கக்கூடாது.
ம்
பிறகு இங்கே நேசிக்கணும்.
காலு மாலு
இல்லை போய் பிறகு நேசியன் இருக்கு.
எனக்கு நேரம் போகுது. எந்த குட்டி ஓடி வாங்க,
ஓடியா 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 ஓடி.
எந்த பிடிங்க. நான் உள்ளுக்கு நான் பார்த்து அதை தட்டி விட்றேன்.
அப்போ நானும் உங்களை தண்ணி
வாங்க பிடிங்க. அது பரவாயில்ல. இப்போ குளிக்கிறான். எனக்கு 2.5 டியூஷன் இருக்குது. எங்கே ரிஞ்ச ஓட்டுது
கொண்ட கொண்ட கொண்டு போட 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 தாரா வரா வண்டி எல்லாம் கரைஞ்சிட்டு போய் பெயிண்ட் அடிக்க ஆரம்பிச்சு எல்லாம் கழுவி விட எல்லாம் ஒரு நாள் தேவையில்லை.
ஓட்டலாம். என்ன இறஞ்சிட்டு? அதான் தம்பி ஒரே எல்லாம் ஊற்றி போட்டு
ஒரு இன்ச்சு தோல் உரிச்சா ஒரு இன்ச்சு டஸ்ட்பினுக்கு போடணும்.
ஒரே அப்படிதான் இருந்தது.
டஸ்ட்பினுக்கு போட இல்லைன்னு அப்படியே இருந்தது. அப்போ வந்து டஸ்ட்பினுக்கு
அப்படிதான் போடுறேன் நான்.
அம்மா.
இப்படிலாம் தண்ணி அடிச்சு மாவு கழுவ கூடாது. இப்படி கழுவி போடுறது முடியுது முடியுதுன்னு என்ன நினைப்பினோம்.
அப்பா.
என்ன
ம்.
நேற்று ஞாயிற்றுக்கிழமை வீட்டில் சும்மான்றாங்க. அப்பேக்குள்ள ஒரு பிள்ளைக்கு வேலை செய்யணும்னு ஒரு எண்ணமே இல்லை.
எங்கே போவான்? சும்மா இருந்தாங்க. மூத்த காட்டுங்க பாவம் தெரியாம.
ஓ, மதியத்துக்கு அப்புறம் சும்மா இருந்தாங்க. நீங்கள் அங்கே கதைக்கிறதுக்கு போனீங்க.
ஓ பாவம் புள்ள கேட்குற ஒரு வேலை செய்யக்கூடாது புள்ள.
அப்பா. அப்பா.
அப்புறம் குளிச்சுட்டு இது இதை இதை இருந்து விளைஞ்சோம்.
சும்மா இப்போ வேலை செய்கிறோம், ஞாயிறுல வேலை செய்ய மாட்டேன்.
இப்படி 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 இப்படி
அப்பா. அப்பா.
அதெல்லாம் உறைஞ்சி எல்லாம் அடுத்து
அப்பா.
அப்புறம் வடையெல்லாம் விளைஞ்சிருக்கா கழுவுவோம். நான் ஒரு உள்ளுக்கு போய் முடிஞ்சு வலிக்க போகிறேன் பாரு.
ஓ என்ன வீட்டு வாசனை பார்த்தேன் நான். இப்போ இந்த கடை வீட்டை விட்டு போனோம் கடைக்கு, அப்போ பிடிச்சி சும்மா நான் தானே நீட்டாக வச்சுருக்கேன் வீடு வாசல் பண்றடங்கள்ல எல்லாம் போடணும்.
நீங்கள் கூட்டி வராங்க. நான் இல்லாட்டி ஒரு நாள்
ஐயோ வா நீங்கள் எல்லாருக்கும் ஊற்றியாம வராது.
அப்போ சரியா நான் போகிறேன். ஒரு நாள் நான் இல்லாட்டி தும்பு கட்டை எடுத்து கூட்டாவா?
ஆனால் நாங்களே குடும்பம் எடுத்து கூட்டுவாங்க, கஞ்சல் போட மாட்டோம்.
ஒரு நாள் நான் இல்லாட்டி வீடு வாசல் தும்பு கட்டை குனிஞ்சு தும்பு கட்டை எடுக்க
விழுந்த கஞ்சல் இங்கே பாருங்க, விழுந்த கஞ்சலை உடனே உடனே எடுத்து போட்டால் கஞ்சல் செய்யறாதம்மா. சேர்த்து வச்சு போட்டு நான் அதுக்கண்டு கூட்டுறது கொண்டே காட்டுங்க.
உங்களோட அவைய கொண்டே காட்டி விட்டுருவேன்.
அதுக்கு மூணு உடுப்பு தான் கழட்டி போட்டபடி எல்லாம் கிடக்கு.
நான் எல்லா உடுப்புகளும் கடையே போகிறேன். என்னம்மா கொண்டு இதை வந்து கிளியர் பண்ணிட்டு அப்படியே வந்து தேவையில்லா உடுப்புகள் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு ஏஞ்சம்மாக்குரிய தேவையான உடுப்பு அது இதெல்லாம் எல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். அதை வந்து மேசை படிக்கிற மேசை இது நித்திர கொள்கிற படுக்கை சீலைகள் அதில் எல்லாம் வச்சுருக்கிறேன். தேவையில்லா உடுப்புகளும் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். அது எல்லாத்தையும் வந்து இந்த உருவாக்கிக்க வந்து அடைய போகிறேன். ஏண்டா எல்லாம் வந்து கிளியர் பண்ணி கொண்டிருக்கிறேன். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாம் வந்து துப்புரவு செய்து கொண்டிருக்கிறேன். இதுகளுக்கு வந்து என்ன கிடக்கு, இதுக்கு வந்து சாரிகள் வந்து மடித்து வச்சுருக்கிறேன். இந்த சாரிகள் வந்து மடித்து வச்சுருக்கிறேன். ஏனெண்டா இது பள்ளிக்கூடங்களுக்கு எனக்கு கூட்டத்துக்கு தேவைப்படுமுண்டு. அப்போ தேவையில்லா உடுப்பெல்லாம் வந்து நான் மடித்து மடித்து வச்சிருக்கிறேன். அப்படி பார்த்தீங்கன்னா கோழியை வந்து கழுவிட்டேன்னு ஒருக்கா வந்து தம்பி ஒழும்புற கடையில் ஒருக்கா வலிக்கோணும். இந்த கோல் எல்லாம் அப்படியே ஃபுல்லாக கழுவிட்டேன். கழுவியாச்சு. அப்படியே வந்து நீ
போன போட்டு காட்டின காணுமாங்க.
வந்து நான் தான் கோல் கழுவினேன்.
நீங்கெல்லாம் இல்லை அங்கே ஒன்றும்
நான் பின்முத்தம் கூட்ட போகணும். தம்பி ஒரு காட்டுங்க. ஏஞ்சம்மா நல்லா தண்ணி விளையாடுறான். ஏஞ்சம்மாவுக்கு டியூஷன் இருக்குண்டேக்கு.
கழிஞ்சு வீடு வாசல்லாம் கூட்டி, ஆனால் இப்போ அப்படிலாம் இல்லை.
இப்போ அவ்வளோ நான் இப்போ இப்போயும் அப்படித்தான் வீடு வாசல்ல நீ பாருங்க என்ன நீட்டாக இருக்குமான்னு. அது வந்து தம்பி கொஞ்சம் வளர்ந்து வேலை செய்ய உடனே எல்லா வேலையும் செய்து விட்டுருவேன்.
ஒவ்வொரு
மற்ற வெள்ளை மாவுள் சின்ன நூலோட சமாளிக்கலாம் கிடக்கு,
அப்போ இந்த கருத்தமாக அது இருந்து பழகிட்டு
அது பரவாயில்ல. கருத்த மாவுள் வந்து பரவாயில்ல. வெள்ளை மாவுள் வெள்ளனை முறைஞ்ச வந்து கொஞ்சம் புளியாக இருக்குன்னு சொல்லி போட்டு ஜேஞ்சம்மா செய்கிற வேலையை விளையாடுங்க விளையாடுங்க.
விளையாட்டு விளையாட்டு இப்படியான நேரங்கள்லாம் விளையாடுறது எங்களை வீட்டில் இருந்தால் தெரியாது.
பசியும் வந்துட்டு என்ன பசி அப்பா காலம் ஒரு பாதி இப்போ மனுஷன் தான் சாப்பிடணும். பாதி சின்ன துண்டு பாதி தெரியுமா?
அப்படி நீங்கள் கொழுப்பு வெள்ள சாப்பிடாம இருக்கிறது நான்
கொழுப்பு அல்ல சாப்பிட தம்பி சாப்பிட விட்டோணும்.
அப்புறம் கிடந்தா நீங்கள் எடுத்து சாப்பிடுறது என்ன சொன்னா நீங்கள் என்ன வீடியோ நான் சாப்பிட மாட்டேன்.
ஆ ம் ஓ ஒருக்கா தான் ஒரு ஆக்கள் சாப்பிடலாம்.
பசிக்கிற நேரமெல்லாம் சாப்பிடுங்க மனுஷன்.
தொட்டு தொட்டு சாப்பிட்டு கொண்டிருக்கலாம். அது
இப்போ பசிக்கிறபடியே சாப்பிட்றதா பசிக்கிறதானே
இதை டஸ்ட்பினுக்கு அள்ளணும் வாரம் அது துறக்கலாம்.
ஏந்திரது
அது நீ வேற அது விடுங்க.
ஏ
அது கொஞ்சம் உருகின மாதிரி இந்தா ஸோ
காக்கா ரசோல் இது சாப்பாடு மீன் சாப்பிட்ற தான் காணாம
அதான்
இத்தனை நாளாக இந்த காக்கா ரசோல் என்னை பார்த்துக்கணும். எப்படா வசந்தி வருத என்ன தள்ளி எறிகிறேன். சரி, வாசலில் கொஞ்சம் ரிஞ்சு கொண்டு போகிறோமா?
கொஞ்சம் போட மறிஞ்ச வழிப்பறால வலிக்கணும். அந்த சைட் படி ஒதுக்கி நீங்களா ஒரு சைட் உள்ள அது கழுவி இருக்கலாமே ஓட்டியா கையோட.
என்ன இப்படி ஏன் அதை நானே செய்யணும்?
நான் சப்பாத்தி எல்லாம் கழுவி வைக்க போகிறேன். உடுப்புகள் வருஷ உடுப்புகள் துவச்சி மடித்து வைக்கல. மற்றும் அறுவை சுடுப்படிச்சு வச்சுக்க நம்மளாம் அந்த மூட்டையை கடைய போகிறோம். அல்லு
என்னோட பொண்டு மாடைய வேண்டாம்.
இஞ்சியம்மா இஞ்சியம்மா வாசலம்மா தாங்க
வாசல் வாசல் என்னோட பொண்டு மாடைய வேண்டாம். நீங்களா அதான் எந்த அப்படி பழுதாகிற மாதிரி இல்லை தான் உடும்பு.
உங்களோட என்னோட கடையிற
15 வருஷமாக போட வந்து
இப்போ நல்ல புள்ளு அம்மா. இங்கே ஏஞ்ச குடியில விளையாட்டன்றைக்கு தம்பி குடி ஒழும்புற கடையெல்லாம் தட்டி காய விடணும்.
இல்லாட்டி கவன் நீங்குவா இல்லாட்டி எடுக்க விழுந்து விழுந்து
குத்தி கொஞ்சம் ஆண்டவரே. இந்த 2:30 ஏஞ்சம்மாவுக்கு டியூஷன் இருக்கு.
அம்மா
தம்பி வளர்ந்து தம்பி குடி வளர்ந்தானண்டா சரி. நான் எல்லா வேலை எனக்கு வேலை செய்கிறது பஞ்சியே இல்லை.
என்ன பொடிச்சு
நான் இரவு சென்றாலும் வீடு வாசல் ஒதுக்கி கூட்டான கிடக்க மாட்டேன்.
நல்ல ஊட்டம் உண்டு.
இந்த முட்டை குட்டி என்ன செய்தன்ற வலிப்புறாங்க. தூசி எல்லாம் வருது, அவ்வளோ தூசி வருது. அதாலாம் கண்ணெல்லாம் நூற மாதிரி கிடக்கு.
காற்று வேற தூக்கி வரதான்
அதான் இன்றைக்கு உண்மையாக வீடு கழுவுறேன்.
தலைநீ முதல் துவச்சி போடுங்க.
தலைவாணி எல்லாம் துவச்சி உரையெல்லாம் போட்டாச்சு.
துவச்சி என்ன அதான்
துவச்சி தான் முதல் வச்சு நான் உரை போட்டுட்டேன். உரையெல்லாம் போட்டுட்டேன்.
சாப்பாடு அப்போ என்ன சொல்லுவோம்?
பசிக்குதோ?
என்ன சாப்பாடு?
சோறு தான்.
சிக்கன் ரைஸோ? சோறு நீங்கள் சாப்பிட மாட்டேன் கடையில் கட்டி எந்த எங்கே எங்கள் முஸ்லீம் விட்டுதா சாப்பிட மாட்டேங்க தனியாக.
அங்கே சாறு வாங்கி தாங்க. அங்கே சாப்பாடு அடுப்போம். ஓ அந்த முஸ்லீம் நூடுல்ஸ் வாங்கி தந்தீங்க.
எந்த முஸ்லீம் நான் சாப்பிடுவேன். ஆ அது நூடுல்ஸ் அல்ல, சாப்பாடு நீங்கள் சாப்பிட்றீங்க.
நூடுல்ஸ் வாங்கி தந்தீங்க. ரைஸ் போடுற இல்லையா அங்கே?
ஆ சரி, நம்ம கொத்துக்கட்டு சரியில்லைன்னு சொல்லுவோம்.
அப்போ வேண்டாம்.
கொத்துக்கட்டி எங்கே சாப்பாடே கட்டாம விட்டோம்.
ஆ
அங்கே ஆமாம், ஒரு சோறு சாப்பாடு சில இடங்கள்ல வேறு. தெரியுமா பார்க்க எனக்கு நெருப்பு ஒன்று நேற்று கழுவி இருந்தா இந்த புழுவமாக இருந்துச்சு.
நேற்று 12:30 மணிக்கு வாரேன்.
ஏ 12 மணிக்கு வந்தா இந்த புழுவ கிழமை இருந்துச்சு உங்களுக்கு.
தம்பியெல்லாம் முழிப்போம்.
கால் மிதி எல்லாம் எடுத்து போடுங்க, துவைக்க போட. அவ்வளோ உடுப்பு கூட துவைக்கன்ட்டு கேசப்பா.
நீங்கள் துவைக்கிறது தானே, அது வாஷிங் மிஷின் துவைக்கிறது.
வாஷிங் மிஷின் என்றாலும் நான் தான் எடுத்து எல்லாம் கொண்டு போய் போடணும்.
இந்த என்னோட முழுக்க கொண்டே போட்டுட்டேன் தான் வாஷிங் மிஷினுக்கு.
தம்பி அடிக்கடி காட்டுப்படுத்து பார்த்து வெட்டுங்க. ஏன்னா
ம், அப்படியெல்லாம் காட்டுறேன், நான் காட்டுனா கட் பண்ணிடுங்கோ. ஒரு உண்மையாக உண்மையோட மிதப்பா.
கவனம், இது வளைப்பர் சரி இல்லை.
இத்தனை வழிபாடு வண்டியாது,
எத்தனை வளைப்பர் அடிச்செல்லாம் வாங்கினி? ஒன்று தான் அடி வாங்கினி.
முப்பது எத்தனை வண்டியாது.
சரி, முப்பரண்டை தம்பி வேணும். அந்த முப்பரம் முடிஞ்சிச்சு.
அது முப்பது நாளைக்கான வைக்கணும். அதை எடுத்துக்கொண்டு ஒரு கல்லுக்கு மேலே வச்சானே என்ன செய்யும்?
அது முப்பர்.
அங்கே இது
சரி,
சும்மா அவ்வளோ வலிச்சு தள்ள. சரி,
அப்போ வளையுங்க பாரு.
நேரியோ ஒரு வலிச்சு நிறைய நேரி கட்ட உடம்பு.